ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவை எதுக்கு பிடிக்குது? பாபாவை குழந்தைங்களுக்கு கூட பிடிக்குது. சின்ன பாப்பாவுக்கு குழந்தைங்களுக்கு கூட பாபாவை பிடிக்குது. ஏன் பிடிக்குது? அம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே, அம்மா அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே பாபான்னு தான் முதல்ல சொல்லுது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பா பா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அம்மா அம்மா, அப்புறம் அப்பா டேடி, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது. முதல்ல சொல்கிறது பாபா தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, உதடு ஈஸியாக ஒட்டுறது மட்டும் இல்லை, உதடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஒட்டுறது மட்டும் இல்லை. ஏன் நாக்கு கூட தான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்படி அம்மான்னு சொல்லக்கூடாதா? ஆ இம் மா, அது கூட உதடு தான் ஒட்டுறது, நாக்குக்கு வேலை கிடையாது. ஆ இம் மா, அம்மாவுக்கு நாக்குக்கு வேலை கிடையாது, உதட்டுக்கு தான் வேலை. ஸோ ஆன்னு திறக்கிறது, இம்முன்னு சொல்கிறது, மான்னு சொல்கிறது, உதடு தானே ஒட்டுது. பா பா ரெண்டு தடவை உதடி ஒட்டி எழுந்தா போதும். பா பா ஒட்டினா போதும், பாபான்னு சொல்ல முடியும். ஈஸியான ஒரு வார்த்தை. அம்மா தான் பாபான்னா, சாயின்னா அம்மா, பாபான்னா அப்பா. அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு வரேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சாயின்னா அம்மா, பாபான்னா அப்பா. சாய் பாபான்னா அம்மாவும் அப்பாவும் அவரே தான். இன்றைக்கி அம்மாவும் அப்பாவும் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் அப்பாவே பாபாவே அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குது. நான் ஒரு பாட்டு பாடுது இல்லையா? அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், ஆவோ நீ சாயிதான், ஓ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாரும் கேட்பாங்க. அந்த மாதிரி அம்மாவும் நீதான், அப்பாவும் நீதான். அதனால தான் சாய் பாபா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சரியா? அம்மா அப்பா இல்லாதவங்க அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருக்கிற சாய் பாபாவை வழிபாடு செஞ்சோம்னா நல்லா அம்மா அப்பா இருக்கிற மாதிரியே அவருக்கு தொண்டு செஞ்சு அம்மா அப்பாவுக்கு தொண்டு செஞ்ச ஒரு பலனை நம்ம எல்லாம் அடையலாம். சரியா? செய்வோமா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.